அன்பு உறவுகளுக்கு இந்த BlackPandiயின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி கேகே நகரில் உள்ள ஆப்டிக்கல் எக்ஸ்பிரஷன்ஸ் கடையில் இருக்கிறோம். இங்கே வந்து பலவிதமான கண்ணாடிகள் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அண்ணன் சைது அண்ணன் ரொம்ப முக்கியமான நபர், அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி ஆகணும். உதவு மனிதத்துக்கு தொடர்ந்து கூட சப்போர்ட்டிவாக இருந்துகிட்ருக்கிறாங்க. அப்புறம் பழனி அண்ணன் ஆக்டர், நிறைய சமூக சேவைகளும் அப்புறம் நடிகர் விஜய் தொலைக்காட்சியெல்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ இப்போ எல்லாருமே சேர்ந்து அங்கே ஒரு உதவிகள் செஞ்சிட்ருப்போம். எங்களால் முடிஞ்ச ஒரு விஷயங்களை எப்பவுமே செஞ்சிட்ருக்கிறது உண்டு. ஸோ அதன் வழியில் ஆப்டிக்கல் எக்ஸ்பிரஷன்ஸுடைய ஓனர் அவர் வந்து அவர் மூலியமாக வந்து இன்றைக்கி இருபது நபர்களுக்கு வந்து இலவசமாக கற்கண்ணாடி, அதாவது தூர பார்வை கிட்ட பார்வை குறைபாடுகள் இருக்கவங்களுக்கு இலவசமாக அந்த கண்ணாடி கொடுக்குறோம். அதில் வந்து அவருடைய ட்ரஸ்ட்டு வந்து, அண்ணா ட்ரஸ்ட் உங்கள் பேர் சொல்லிவிடுங்க.
எங்கள் ட்ரஸ்ட்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா கோவெல் ட்ரஸ்ட். ஆக்சுவலி இந்த கோவெல் ட்ரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் பல நூறு மக்களுக்கு வந்து இலவசமாக கண் கண்ணாடிகள் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட எல்லா பிரான்ச்லேயும் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு ஐ கேம்ப் வைப்போம், ஃப்ரீ ஐ கேம்ப். இந்த ஐ கேம்பில் வந்து பார்த்திங்கன்னா பிபி, சுகர், இசிஜி ப்ளஸ் வந்து கண் அண்டு டென்டல் இந்த கேம்ப் வந்து நாங்கள் வந்து ஒருங்கிணைந்து வைப்போம். ஆக்சுவலாக இது ஃபுல்லாக வந்து இலவசம் தான். இந்த மாதிரி மக்களுக்கு வந்து நாங்கள் இலவச கண் கண்ணாடிகள் கொடுத்துன்னு இருக்கோம். இதில் வந்து நண்பர் BlackPandi வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி மக்களுக்கு வந்து அவர் பல வருஷமாக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சமூக சேவை பண்ணின்னு வர்றாரு. மக்களுக்கு வந்து இலவசமாக வந்து பல விஷயங்கள் பண்ணின்னு வர்றாரு. அதில் வந்து என்னை அப்ரோச் பண்ணார், இந்த மாதிரி கண் கண்ணாடிகள் கொடுக்கலாம் அப்படின்னு. எனக்கு மிகவும் வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் பண்ணுற என்னுடைய தொழிலே வந்து அவரும் வந்து இதை எடுத்து முன்னெடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னதில் வந்து ரொம்ப சந்தோஷம். அதனால் வந்து நாங்களும் வந்து ஒரு இருபது பேருக்கு கண் கண்ணாடி கொடுக்குறோன்னு ஒத்துக்கணும். பட் இது வந்து ரொம்ப சின்ன லெவல் தான் ஆக்சுவலாக இருபது பேருன்றது. ஏன்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நாப் நாற்பத்தஞ்சு கோடி மக்களுக்கு வந்து கண் கண்ணாடி தேவைப்படுது ஆக்சுவலாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து ஒரு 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 கோடி ஒரு கோடிக்கு அந்த லெவலில் தான் வந்து மக்களே வந்து கண்ணாடி போட்டுருக்கே தவிர இன்னும் பல கோடி மக்களுக்கு வந்து கண் கண்ணாடிகள் தேவைப்படுது. ஏன்னா சில பேருக்கு வந்து வாங்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் பிரச்சனை இருக்குது, இதனால் வந்து கேட்ராக்டு வேறு வந்து விழித்திரையிலலாம் நிறைய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் எங்களுக்காக முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் நண்பர்கள் மாதிரி வந்து சில நண்பர்களாக சேர்ந்து இந்த சமூகத்துக்காக கண் விஷயத்தில் வந்து என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை வந்து நாங்கள் சேர்ந்து பண்ணுவோம்.
வணக்கம், நான் தான் லொள்ளு சபா பழனியப்பன். இப்போ வந்து சிறகடிக்க ஆசை விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்னொரு Serial தெண்டலை மேலே பேசுன்னு ஒரு Serial விஜய் டிவியில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னா, அன்பு தம்பி BlackPandi. BlackPandi வந்து பார்த்திங்கன்னா கொரோனா காலகட்டத்திலேருந்து பல சின்னத்திரை நடிகர்களுக்கும் சினிமா நடிகர்களுக்கும், அதை சினி சினிமா தாண்டி சாதாரண ஸ்லம்மில் இருக்கிற மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் அரிசி மளிகை சாமான்லாம் கொடுத்துருக்கிறாரு. அது போக வந்து இப்போ கூட அவரோட ஃபங்க்ஷன் உதவும் மனிதம் கோல்டன் பேரடைஸில் நடந்தப்போ மக்களுக்கு நிறைய மக்களுக்கு அரிசி மளிகை சாமான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கூட எங்கள் பகுதியிலேருந்து நிறைய மக்களுக்கு வந்து இலவச கண் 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 கண்ணாடி கொடுக்குறேன்னு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் செக் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. தொடர்ந்து வந்து அவர் அவரோட அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் நற்பணி ட்ரஸ்டெல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க, ஓகே. ஆனால் இந்த சின்ன வயசில் அவர் பண்ணுறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு, இப்போவுமே சின்ன வயசு மாதிரி தான் இருக்கிறாப்புல. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இது அவர் ரொம்ப பிஸியாக பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அதாவது இப்போவாது பண்ணலாம், கொரோனா நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வெளியில் போக முடியாது. அந்த நேரத்துலேயே மாஸ்கெல்லாம் போட்டுட்டு என்னெல்லாம் கூப்பிட்டு அவர் வந்து சேசண்ணனுக்கு நிறைய பேருக்கு வந்து வீடு தேடி போய் வந்து கொடுத்தாரு. அப்போ அந்த டைம்லாம் ரோட்டில் ஒரு கார் கூட போகாது. இருந்தாலும் அவர் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு போய் பண்ண அதெல்லாம் மறக்க முடியாது.
பெர்மிஷன் வாங்கி பண்ணார்.
அதனால் அதுதான் என் தம்பி மேலே எனக்கு மரியாதை அதிகமாக வந்தது. நடிகர் அப்படின்னா யார் வேணாலும் நடிக்கலாம், ஆனால் இந்த சொசைட்டி மேலே ஒரு அக்கறை அப்படிங்கிறது எல்லாருக்கும் வர்றதில்லை. அது சின்ன வயசில் வந்திருக்குங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க அப்பா ஒரு நாடக நடிகர். அதாவது நாடகத்தில் பப்புன் வேஷம் போட்டு, அதாவது இப்போ சீ சினிமா டிவி நடிக்கிறதை விட அந்த பப்புன் வேஷங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு பப்புன் தான் ஃபுல்லாக, அவர் தான் ஹீரோவாக இருப்பார், அவர் தான் ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு மகா நடிகனுக்கு மகனாக பிறந்திருக்காரு. தாத்தா தாத்தா மக பேரனாக பிறந்திருக்காரு. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அப்பாவும் நாடக நடிகர் தான்.
எங்கள் அப்பாவும் நாடக நடிகர் தான்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, எம்ஜிஆர் ரசிகர். தாத்தா அப்பா தம்பி எல்லாருமே எம்ஜிஆர் ரசிகர். நான் கூட இருந்திருக்காரு.
ரசிகர் தாத்தா வந்து கூட இருந்தவங்க
அந்த காருக்குள்ளே நான் ஃபோட்டோ பார்த்துருக்கேன் நான் எம்ஜிஆர் அந்த சின்ன வயசில் அந்த சுருட்ட முடியோடு இருந்த இது. அதாவது எம்ஜிஆர் ரசிகர்கள் அப்படின்னாலே கொஞ்சம் ஈவு இறக்கம் தயவு தாட்சணி எல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும். அது அவருக்கு இருக்கிறதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கார், ஒன்றா ரெண்டா நிறைய விஷயங்கள். தவிர ஒரு உதவி ஒருத்தருக்கு கொடுத்தா கூட அவர் முகம் தெரியக்கூடாதுங்கிறதுல கொஞ்சம் தெளிவாக இருப்பாப்புல. நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கார். அதாவது என்ன கேட்டால் நானும் சினிமாவில் இருபத்தஞ்சி வருஷம் தாண்டி இருக்கிறேன். அவர் அவரோட கேட்டகரியில், ஏன்னா அவர் பெரிய ஒரு ஹீரோவோ இல்லை கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற ஒரு நடிகரோ கிடையாது. அவரோட ரேஞ்சுக்கு இவ்வளவு பண்ண ஒரு நடிகர் வந்து எனக்கு தெரிஞ்சு Tamil Cinema வில் யாருமே கிடையாது. அதுக்காகவே என் தம்பி பாண்டிக்கு நான் வாழ்த்துக்கள். கேட்டால் தன்னடக்கத்தில் அண்ணே அப்படிலாம் இல்லை அண்ணே, ஆ இதான் இதான் நான் சொல்லுவார் சொல்லுவார் இல்லை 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 நான் சொல்லிக்கிறேன், சொல்ல வேண்டிய என்னோட கடமை.
நீங்கள் கொஞ்சம் ஓவர் பில்டப்.
அது வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவரோட இதில் பண்ணிகிட்டு இருக்கார். தெரிஞ்சு அது சினிமாக்காரங்களானாலும் சரி யாரானாலும் சரி தொடர்ந்து பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் தம்பி. என்னோடய சப்போர்ட் எப்பவும் இருக்கும்.
நன்றி நன்றி
நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் ஓடி வந்துடுவேன்.
நன்றி நன்றி. அதாவது இரண்டு பேரும் வந்து மா அந்த ஒரு படத்தில் டைலாக் சொல்லுவாங்க, வாரி வாரி என்னை வாழ்த்துறாங்க அப்படின்னு வடிவேலு அந்த கவுண்டமணி செந்தில்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உன்னைய நீ புகழ்றதோ என்னைய நீ புகழ்றது தற்புகழ்ச்சிக்காக கிடையாது. இந்த எண்ணம் பல பேருக்கு உருவாகணும். அந்த தொண்டு மனப்பான்மை எல்லாத்துக்கும் இருக்கணும். இந்த வயசெல்லாம் கிடையாது. சின்ன வயசில் தான் சாப்பிட்டுட்டு இருக்க சாப்பாடு ஒரு டிஃபன் பாக்ஸில் அம்மா கொடுத்து ஸ்கூலில் கொடுத்துட்ருக்க சாப்பாட்டை பக்கத்தில் இருக்க பார்க்குற ஒரு பையன் அவன் ஏழ்மை நிலையில் இருக்கானோ எந்த நிலையில் இருக்கானோ எனக்கும் கொஞ்சம் கிடைக்குமான்னு பார்க்குற நேரத்தில் கேட்குறதுக்கு முன்னாடியே கொடுக்குற பழக்கம் உருவாகிறதே அங்கேருந்தே அந்த அன்பு ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம நாளைக்கு இந்த உலகத்தில் நம்ம என்ன தான் பொருள் சொத்து பணம் என்ன சம்பாரித்தாலும் எதையும் கையில் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. அருணாக்கோடி முதற்கொண்டு அத்துட்டு தான் தூக்கி போடுறாங்க. அதனால் இந்த உலகத்தில் நிலச்சி இருக்கிறதே அன்பு மட்டும்தான். இப்போ அப்துல் கலாம் ஐயா, எனக்கெல்லாம் இது மிகப்பெரிய ஆசை ஆர்வம் தான். நான் அப்துல் கலாம் ஐயா நேரில் பார்த்ததே கிடையாது. ஆனால் அவருடைய படிப்பு, புத்தகங்களை படித்தது, அவருடைய செயல்பாடுகள்லாம் பார்த்தது, இந்த மாதிரி அவரை பார்த்து அவருடைய இறப்பு வந்து எங்கேயோ அவர் இறந்துட்டாருன்னு செய்தி கேட்கும்போதே கண்கள்ல இருந்து நீர் கண்ணீர் வந்துருச்சு. அப்போ அப்படிப்பட்ட மகான்கள் வந்து இந்த உலகத்தில் இருந்து வாழ்ந்து பல பேருக்கு நிறைய நல்லதுகள் செஞ்சுருக்காங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்லேருந்து இன்றைக்கி அவர் இறந்துட்டாருன்னு சொல்கிறோமே தவிர அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு தானே, இவருடைய இப்போ வார்த்தையால் வாழ்ந்துட்டு இருக்காரு தானே. அப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்தக்கூடிய சில அற்புதமான மனிதநேய மனிதர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் எக்ஸாம்பிள் வச்சுட்டு தான் இதுக்கு வயசு நானும் வந்து இப்படி பெரிய ஆளாகி செய்யணும் அப்படி செய்யணும்லாம் கற்பனைகள் இருந்து உண்டு. நம்மளால் அதெல்லாம் செய்ய முடியும். ஆனால் களத்தில் இறங்கி போராடும் போது அதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. இங்கே அண்ணனை மாதிரி சகோதரர் மாதிரி எல்லா இடத்துலையும் பங்கெடுத்துக்கிறதுக்கான உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களுடைய இப்போ காசு இருந்தால் தான் இந்த உதவி செய்ய முடியும்னா கிடையாது. என்கிட்ட இந்த உதவி செய்கிறதுக்கு என்கிட்ட காசு கிடையாது. இப்போ என்கிட்ட காசு என்னோடய காசு கொடுக்கல. ஆனால் காசு இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு மனிதர் அவர் வந்து உதவி செய்கிறார். அவர் மூலியமாக அண்ணே நீங்கள் இந்த மாதிரி ஒரு இருபது பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சரி தம்பி பண்ணிடுறேன் அப்படின்னாரு. அப்போ அந்த வாய்ப்பை எனக்கு கடவுள் கொடுத்து நான் செய்யாமல் இருந்தேன்னா அது மிகப்பெரிய தவறு, ஒரு சோம்பேறித்தனம் தானே. இப்போ என் மூலியமாக ஒரு கொரியர் சர்வீஸ் மூலியமாக போய் எப்படி மக்கள்கிட்ட சேருதோ அந்த மாதிரி தான் இந்த உதவிகள் போய் சேர்றதுக்கு காரணமாக இருக்கும். எனக்கும் என்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளையும் என் தகுதிக்கு நான் சம்பாதிக்கக்கூடிய இதில் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அது இறைவன் அருளால் அதுவும் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இப்போது இதை எந்த வகையில் யார் யாருக்கு பயன்பெற முடியுமோ அதுக்கு அவங்களுக்கு வசதிகள் இல்லாத பட்சத்தில் எங்கே இப்போ இருபது பேருக்கு இன்றைக்கி கொடுக்க முடியுது, நாளைக்கு இன்னும் இரநூறு பேருக்கு நான் உருவாக்கக்கூடிய தருணங்கள் இருக்கும். அதுவும் அது அண்ணன்ட்ட வந்து ஃப்ரீயாக கேட்க மாட்டேன். அதை வந்து ஒரு அந்த லாபத்தோடைய
இல்லை இல்லை, இது வந்து எப்படின்னா என்னுடைய தொழில் இது ஆக்சுவலாக கண் கண்ணுடைய இது
ஆ
ஆமாம் ஆமாம்
வந்து இந்த தொழில். இதில் வந்து என்னால் வந்து எவ்வளோ என்னால் பண்ண முடியுமோ அதை பண்ணுறதுக்கு நான் ரெடி. அது வந்து நூறோ இரநூறோ ஆயிரம் கூட கடவுள் கொடுத்தாரு அப்படின்னு ஆயிரம் கூட பண்ணுறதுக்கு
நிச்சயமா நிச்சயமா. இல்லை, என்னை பொறுத்தளவுனே நான் அந்த முதல் முதல் ஒரு லாபத்தை வந்து நம்ம ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருப்போம். எல்லாமே எல்லாரும் பெரிய தரத்துலேருந்து கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் ஃப்ரீயாக இனாமாக பெற்று இனாமாக கொடுக்கணுன்ற எண்ணம் கிடையாது. உங்களுக்கு ஒரு இப்போ நீங்கள் ஒரு
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், நான் இன்னும் வளர வளர என்னால் எவ்வளோ முடியுதோ அதை பண்ண போகிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நிச்சயமாக அந்த ஒரு இதுதான்.
அது வந்து ஒரு
அதில் வந்து இப்போ இன்னும் உங்களுடைய பேர் இப்போ ஆப்டிக்கல் நீங்கள் கே கே நகர், வடபழனி நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்காரு. அங்கே இருக்கிறவங்க வந்து நீங்கள் எல்லாம் அவங்களுக்கு கற்கண்ணாடி வந்து நிறைய பிரான்ச்சஸில் போய் நீங்கள் வாங்குவீங்க, எல்லாம் செய்வீங்க. அதை ஆப்டிக்கல் இந்த மாதிரி உதவி மனம் படைத்தவர்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கும்போது அது இன்னும் பத்து பேருக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு, ஒரு செயின் தான் இது.
ஸோ இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு உதவணுன்ற எப்போ எண்ணம் வருது அப்படின்னா இங்கே பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த எண்ணம் வருது ஆக்சுவலி.
பட் இதனால் வந்து இந்த ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ உட்காந்துட்டு எங்கேயோ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அவங்க சமுதாயத்துக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணுறதில்ல ஆக்சுவலாக.
சர்வீஸை போட்டிருக்காது.
ஸோ அதனால் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற நீங்கள் ஒரு வணிகர்களுக்கும் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு ஹெல்ப்பை நீங்கள் பண்ணுங்கள்.
எல்லாமே ஆன்லைனில் புக் பண்ணாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கிற
அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது எங்களை மாதிரி நிறைய பேர் உருவாகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
அதான் கிவ் அண்ட் டேக் அப்படின்றது தான்.
Give and take. அதே மாதிரி அண்ணனுடைய அந்த அந்த ட்ரஸ்ட்டு பேரும் வந்து உதவும் மனிதம்ன்றதோட உதவிக்கொண்டே இருக்கும் மனிதம்ன்ற வச்சா இன்னும் நல்லா பொருத்தமாக இருக்கும். ஏன்னா அவர் டெய்லி எப்போ வந்தாலும் வந்து நான் இதை பண்ணியிருக்கேனே இதை பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லுவாரே தவிர போன மாதம் பண்ணேன் இனிமேல் பண்ண போகிறேன்னு எப்பவுமே சொல்கிறதில்ல. இன்றைக்கி இத்தனை பேருக்கு இது பண்ணனே நேற்று இது பண்ண அப்படின்னு தான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவார் அவர். அதனால் வந்து உதவி கொண்டே இருக்கும் மனிதம்னு சொன்னால் இன்னும் கூட பொருத்தமாக இருக்கும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
இப்போ நம்மளுடைய பயனாளிகள் வந்து வந்திருக்காங்க. இன்னும் ஒரு பத்து பயனாளிகள் நம்ம திரைக்கலை கொஞ்சம் வயசானவங்களாக இருக்காங்க. ஸோ அதை அடுத்த செகண்ட் பேட்சில் வந்து கொண்டு வந்து போகிறோம்.
கொண்டு வரோம் கொண்டு வரோம்.
இப்போ இருக்கக்கூடிய இந்த பேட்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்றோம், ஃபஸ்ட் நம்பர் ஆஃப். ரொம்ப நன்றி.
ஆமாம், கண்டிப்பாக.
மீண்டும் அதை செயல்படுத்துவோம். உங்களால் முடிஞ்ச விஷயங்களை எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, அண்ணன் ட்ரஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, யார் யாரெல்லாம் உதவி செய்ய செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய UdhavumManidham வந்து அதற்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டாங்க. ஏன்னா இந்த உதவும் மனிதத்தில் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ட்ரஸ்ட்டு கனெக்ட் ஆகியிருக்காங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் நாலு ஸ்டேட்லேயும் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நாலு இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான சரியான பயனாளிகள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கான ஒரு பெரிய கூட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கோம். அதே மாதிரி ரத்த தானம், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ரத்த தானம் வந்து பண்ணுறதுக்கான ஒரு கூட்டமைப்போடு இணைஞ்சு இருக்கிறோம். ஸோ அதனால் வித்தின் ஒரு half an hour to one hour வந்து எங்கே இருந்தாலும் இதை காண்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட பிளட் குரூப்போட அந்த டோனர் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கான ஒரு டீம் வந்து நம்மக்கிட்ட இருக்காங்க. ஸோ அதனால் எனி கைண்ட் ஆஃப் உதவி எங்களால் முடிஞ்ச விதங்கள், அதான் எங்களுடைய டேக்லைன் எப்படின்னா, இயன்றதை செய்வோம், இணைந்தே செய்வோம், அதுதான் UdhavumManidham. ரொம்ப நன்றி. வாங்க பயனாளிகளுக்கு பயன் கொடுப்போம். என்னங்கண்ணே? Thank you, thank you, thank you.
இந்த BlackPandi தம்பி வந்து எங்கள் அம்மாவுக்கு அரிசிலாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ எனக்கு கண்ணாடி தேவைப்படுது, அதனால வந்திருக்கேன்.
அண்ணனோட உதவியால் பையனுக்கு கண்ணாடிக்காக வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் வந்திருக்கேன். ரொம்ப நன்றி அண்ணனுக்காக.
நம்மளுடைய UdhavumManidham அறக்கட்டளை மூலியமாக நிறைய நற்பணிகளை செஞ்சுட்டு வரோம். அதில் இன்றைக்கி வந்து இருபது பயனாளிகளுக்கு தன்னுடைய கிட்ட பார்வை, தூர பார்வையுடைய குறைபாடுகள் இருக்கவங்களுக்கு இலவசமாக கண்ணா கற்கண்ணாடிகள் வந்து வழங்கப்படுது. அது கேகே நகரில் இருக்கிற ஆப்டிக்கல் எக்ஸ்பிரஷன்ஸில் உடைய நிறுவனர் திரு சையத் அவர்கள் தான் நமக்கு வருவாங்க. கோவல் ட்ரஸ்ட் மூலிமா UdhavumManidham கொடுத்து UdhavumManidham மூலிமா கொடுக்குறோம் இப்போது. ஸோ அது ஒரு பெரிய சந்தோஷம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உதவும் மனிதமுக்கு வந்து சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ்க்கு கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களுடைய இந்த சர்வீஸ் உங்களுக்கு நிறைய பிடிச்சிருந்ததுன்னா நிறைய கம்பெனிஸை நாங்கள் அப்ரோச் பண்ணிகிட்ருக்கிறோம். இன்னும் இது போன்ற நிறைய தொண்டுகளை செய்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ சிஎஸ்ஆர் ட்ரஸ்ட்டோட ப்ரொசீஜருக்கான அத்தனை சர்டிஃபிகேஷன்ஸும் கவர்மெண்ட்டில் இருந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது நியாயமான வழியில் நாங்கள் வந்து எங்களோட ஆடிட்டர் மூலிமா பெற்றிருக்கோம். ஸோ உங்களுடைய செயல்பாடுகள் உங்களோட இணைஞ்சு செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
எந்த ஒரு கம்பெனிஸாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கு அதுக்குன்னு ஒரு இந்த மாதிரி தொண்டுகள் செய்கிறதுக்குன்னு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் எங்கள் மூலியமாக செய்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அந்த உதவிகளை செய்கிறதுக்கு காத்திருக்கிறோம். எங்களுடைய குழு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா நாலு மாநிலங்கள்லேயும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதரவு முக்கியமாக தேவைப்படுது. கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது. ஸோ உதவி செய்யக்கூடியவங்க எங்களை அணுகலாம். எங்களுடைய website W W dot UdhavumManidham org, அதில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். இது வெறும் உதவி செய்கிறவங்க மட்டும் இல்லை, உதவி தேவைப்படுறவங்களும் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்வோம். அது மருத்துவ ரீதியாக இருந்தாலும் சரி, கல்வி ரீதியான இருந்தாலும் சரி, அடிப்படை வாழ்வாதாரத்துக்கு தேவையான இருந்தாலும் சரி, அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக எங்களுடைய குழு உங்களுக்காக உதவி செய்ய காத்துட்ருக்கு. ஸோ தொடர்ந்து எங்களுக்கு உங்கள் எல்லாருடைய ஆதரவையும் கொடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் இது சிறந்து வழி நடத்துறதுக்கு வழிவகை செய்யட்டும். நன்றி, நன்றி, நன்றி. இயன்றதை செய்வோம், இணைந்தே செய்வோம். UdhavumManidham.